சுவாரஸ்யம் இருக்கணும் சார். சில பேர் பார்த்துருக்கேன் சார் நான். எந்த ஊருக்கு போனாலும் ஒரு சும்மா ஒரு பேக்கை போட்டுன்னு அனாவசியமா வந்து ஓப்பன் டிக்கெட் வாங்கி நேராக உள்ள வருவான். நேராக அந்த வண்டி போகிறதுக்கு முன்னால டிடிஆர் இருப்பார்ல, அவர்கிட்ட போவான். நீங்கள் இப்போ வண்டி வண்டி புறப்படுறதுக்கு முன்னால இந்த பிளாட்ஃபார்ம்ல டிடிஆர் நிற்கும் போது பார்த்துக்கிறீங்களா, ஒரு இருபது பேர் அவன் அந்த ஆளோட கோட்டை பிடிச்சி இழுத்துன்னு பானுங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கதை சொல்லுவான். இந்த நூலாசிரியர்கள்லாம் போனாங்கன்னா, ஐயா ராஜமூர்த்தி ஐயா மாதிரி போனா இப்ப நிறைய சிறுகதை கிடைக்கும் உங்களுக்கு. ஒவ்வொருத்தன் நான் போய் சொல்லுவான் பாருங்க, இன்டர்வியூக்கு போறேன்னு வானுங்க, அம்மா உடம்பு சரியில்லைன்னு வானுங்க, எக்ஸாம் எழுதணும் அப்படின்னுவான். ஒவ்வொருத்தன் சுவாரஸ்யம் வேணும். ஒருத்தன் மட்டும் பாருங்க, நேராக போவான். அந்த வச்சு ஓப்பன் டிக்கெட் வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு மேலே ஒரு நூறுரூபா வச்சு சார் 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 சார்னுவான். அப்படி டிடி பாப்பாரு, சிக்ஸ்டி ஃபோரில் போய் பாருங்க, இல்லை முடிஞ்சு போச்சு. வாழ்க்கை சுவாரஸ்யம் சார். அவன் சிக்ஸ்டி ஃபோருக்கு போயிட்டு திரும்பி கீழே வந்துடுவான். சார் அது டிடி அது, யோ நீ போய் படியா, நான் நின்று வரேன்.